முதல்ல Srimathi அப்டேட்டுக்கு போயிடுறேன். Srimathi அப்டேட்டில் எனக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு புகாரை வந்து பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது ரத்னம் என்கிற வழக்கறிஞரும் Srimathi அம் ஸ்ரீமதியுடைய அம்மா செல்வியும் இணைஞ்சு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. என்ன வழக்குன்னா, அவங்கள பற்றி இணையதளத்தில் ஒருத்தர் ரொம்ப ஆபாசமாக பேசுகிறாரு அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை வந்து பிரபல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து விசாரித்தார். அவர் வந்து நைன்த்து மந்தில் போன லாஸ்ட் நைன்த்து மந்தில் அவர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தார். என்ன ஜட்ஜ்மெண்ட்னா, ஸ்ரீமதியுடைய அம்மாவை பற்றியும் Srimathi வழக்கில் வேகமாக செயல்படுறவங்களை பற்றியும் ரவிக்குமாரும் சாந்தியும் காசு கொடுத்து ஏற்பாடு பண்ணி பல பேரை பேச வைக்கிறாங்க. அப்படி பேசக்கூடியவர்கள் ஆபாசமாகவும் பேசுகிறாங்க. அவங்களோட வீடியோக்களை வந்து எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தார். அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கடலூர் சைபர் கிரைம் போலீஸ்க்கு வந்துச்சு. அந்த கடலூர் சைபர் கிரைமில் இருக்கக்கூடிய கவிதா என்கிற எஸ்ஐ வந்து ஃபோன் பண்ணி ஸ்ரீமதியோட அம்மா கிட்ட பேசியிருக்காங்க. அம்மா, இந்த மாதிரி ஆனந்த் வெங்கடேஷ் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, நீங்கள் உங்கள் வீடியோ எல்லாத்தையும் டெலீட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசின வீடியோவை டெலீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எதிராக அந்த வழக்கில் ஆக்டிவாக செயல்படக்கூடியவங்களை கேவலமாக பேசக்கூடிய ஒரு நபர் அவர் பேசின வீடியோக்களை எதையுமே டெலீட் பண்ணல. அவர் நிறுத்தாமல் தொடர்ந்து அதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கார். அப்போது இங்கே சட்டத்தின் ஆட்சி எங்கே வந்துச்சு? நீதிமன்ற உத்தரவு எங்கே வந்துச்சு? நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மாதிரி ரொம்ப சென்சிட்டிவான ஜட்ஜு போடக்கூடிய ஒரு உத்தரவையே எஸ்ஐ லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் கவிதா அப்படின்றவங்க மீறுவதற்கான ஆளுமை எங்கேருந்து வந்தது? அப்போது ஒரு இவ்வளோ பெரிய ஜட்ஜு ஜட்ஜு கொடுக்கக்கூடிய உத்தரவையே மீறி இவங்க செயல்படுறாங்கன்னா Srimathi விஷயத்தில் இவங்க எப்படிலாம் செயல்படுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதை நான் இப்போது Srimathi விஷயத்தில் ஒரு அப்டேட்டாக நான் சொல்கிறேன். அதோட இந்த வாட்டி வடலூரில் தைப்பூச திருவிழாவில் Srimathi சார்பாக ஒரு அரங்கம் அமைக்கப்பட்டு ஸ்ரீமதியின் நினைவாக தண்ணீர் பந்தல் மற்றும் குளிர்பானங்கள் வந்து அங்கே வந்திருந்த பக்தர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அது வந்து Srimathi அறக்கட்டளை அந்த வேலைகளை செஞ்சுருந்தது. அதுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கான ஒரு வரவேற்பு என்பது கிடைச்சிருக்கு. அங்கே வந்திருந்தவங்க எல்லாம் ஸ்ரீமதியுடைய நினைவையும் Srimathi மரணத்தில் ஏற்பட்ட சோகத்தையும் Srimathi அம்மாவோட பகிர்ந்துக்கிற ஒரு சோக நிகழ்வாக அந்த கடை வந்து அமைந்திருந்தது. அதில் வந்தவர்கள் எல்லாம் தண்ணீர் குடித்தார்கள், குளிர்பானங்கள் குடித்தார்கள் என்பதை விட Srimathi யின் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள். இப்படி உலகமே இப்பொழுது நீதிமன்றமும் கூட Srimathi பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை நோக்கி திரும்பி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் போலீஸ் இன்னமும் திரும்பவில்லை என்பதை வருத்தத்துடன் நாம் இன்று பதிவு செய்கிறோம்.
Srimathi.